இன்னைக்கு வந்து ஒரு கச்சை கருவாடை வச்சு குழம்பு வைக்க போகிறோம், சுண்டை வைக்க போகிறோம். இந்த பாருங்க, ஒரு 150 கிராம் இருக்கும், 200 கிராம் இருக்கும் கச்சை கருவாடு. கருவாடு பொடி கருவாடை வாங்கிட்டு வந்தோம். அது வந்து நல்லா அங்கேயே அவங்களே கழுவி கழுவி க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து இந்த தலையை எடுத்துடணும். தலையில் மண் இருக்கும், அதெல்லாம் நெரு நெருன்னு இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இந்த மாதிரி எடுத்து இந்த ஒரு சுடுதண்ணி காய வச்சுருக்கேன். இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வந்தே நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். முத தலையெல்லாம் கிள்ளி எடுத்து ஊற வச்சுக்கிடுவோம். தலையெல்லாம் எடுத்துடணும், இல்லைன்னா இந்த தலைக்குள்ள வந்து மண் போய் இருந்துக்கிட்டு நம்ம சாப்பிடும்போது நெரு நெருண்டு நல்லா இருக்காது, மண்ணாக இருக்கும். ஒரு அடுப்பு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஒரு எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கிறணும். அந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றுனாத்தே நல்லா இருக்கும். எண்ணெய் காயட்டும். இது வந்து கச்சை கருவாடு. இந்த பாருங்க, தலையெல்லாம் கிள்ளிட்டு நம்ம சுடுதண்ணிக்குள்ள உடனே சூப்பராக நல்லா பளிச்சுண்டு அதில் இருக்க கசடி எல்லாம் போயிட்டு பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. இப்படி சுடுதண்ணியில் போட்டு அலசினோம்டாத்தே அதுல ஊழ மண்ணுன்னு இருந்தாலும் கூட கீழே இறங்கிடும், நல்லா கழுவிடணும். பாருங்க, சட்டி காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு நான் வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் போட்டு ஒரு அரை ஸ்பூனு சோம்பு போட்டுக்கிறணும். பொரியட்டும். அதுக்கு வந்து இந்த ரெண்டு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 3-4 வெங்காயம் கட் பண்ணியிருக்கு. ஒரு 2 தக்காளி பொடுசாக இருக்குது. அதில் கொஞ்சம் மாங்காய் போடுறதுக்காக ஒரு 4-5 பீஸ் மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவாடோட மாங்காய் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அந்த இது பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அது பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை அதில் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம்லாம் கொஞ்சம் லேசாக நல்லா வதங்கின உடனே நம்ம தக்காளி இதில் போட்டு அதில் வதக்கணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதில் நம்ம தக்காளி பழத்தையும் அதில் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும், வதங்கட்டும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்ச மாங்காய் துண்டியும் அதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு என்ன பண்ணணும்னு அடுத்து நம்ம புளி, நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துக்கிறணும்.
சேர்த்துட்டு நாங்கள் குழம்பு மிளகாத்தூள் தான், நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச தூள் தான். நல்லா உரப்பு சுள்ளுன்னு இருந்தால் இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து நல்லா இருக்கும். ஒரு 3 ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம்.
பெரிய ஸ்பூனுக்கா?
பெரிய ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன். அது ஏற்கனவே எங்கள் மிளகாத்தூள் வந்து நல்லா காரமான மிளகாத்தூள் தான், அதனால 3 ஸ்பூன் போதும். கொஞ்சம் சரி பார்த்துக்கிட்டு அப்புறம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த கருவாடு பாருங்கள், சூப்பராக வெள்ளை வெள்ளையேன்னு நல்லா எல்லாமே அதில் உள்ள கசடு எல்லாமே மண்ணுக்குன்னெல்லாம் இறங்கிட்டு சூப்பராக இருக்குது. இப்போ அந்த கருவாடையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப நேரம் கருவாடை நம்ம இப்போ தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது, ஏன்டா கரைஞ்சி அப்படியே மைய மையமாக போயிடும். இப்படி நம்ம புளி தண்ணி ஊற்றி மிளகா பொடியெல்லாம் போட்ட உடனே எடுத்து போட்டாத்தேன் அந்த நம்ம போட்டிருக்க மிளகா பொடி எல்லாம் அதில் போய் சார்ந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். பாருங்கள், உப்பு வந்து பெரிய ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் உப்பு போடுறேன். போட்டு எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிக்கிடுவோம், கொதிக்கட்டும். சூப்பராக நம்ம வச்ச கச்சை கருவாடு குழம்பு ரெடி ஆயிருச்சு. அதோட மாங்காய், பச்சை மிளகா எல்லாம் போட்டிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. கொல கொலன்னு இந்த பாருங்க, நம்ம போட்ட கருவாடு அப்படியே முழுசாக கிடக்கு. இதை நல்லா கழுவிடணும், அதனால தான், இல்லைன்னா கசக்கும் இந்த கருவாடு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிட்லாம்னு தோணும். ரெடி. சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காயோட. அதுக்கு வந்து வெஞ்சனம் வந்து சைடிஷ் வந்து வாழைக்காயும் வாழைப்பூவும் பருப்பு போட்டு வச்சுருக்கோம். ரெண்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. karuvattu kulambu, கச்சை கருவாடு குழம்பு நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் கருவாடு மாங்காய் எல்லாம் போட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.